ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி என்ன ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தனை கழுதை அப்படின்ற ஒரு டாபிக் பார்க்குறோம். ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சிங்கம் வந்து அந்த நாட்டை சுற்றி பார்க்கறதுக்காக, அந்த காட்டை சுற்றி பார்க்கறதுக்காக ஒரு வலம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஓடையில் தண்ணி போய்கிட்டு இருக்கு. அந்த தண்ணியை கடக்கலான்னு பார்த்தா அந்த தண்ணி வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் அகலமும் அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த சிங்கத்துக்கு கோபம் வருது. ஐயோ, இது எப்படி கடக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே ஒரே கர்ஜனை, ஒரே சத்தம் போடுது. உடனே அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற விலங்கு எல்லாம் வராங்க. கழுதை, புலி, ஒரு யானை எல்லாரும் வந்துட்டாங்க. வந்துட்டு என்னாச்சு அரசே அப்படின்னு கேட்டபோது அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து இந்த ஓடையை கடந்து போகணும், அதுக்கு எனக்கு இந்த வழியில் ஒரு பாலம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுது சிங்கம். உடனே எல்லாம் என்ன பண்ணுறாங்க, கழி மரம் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு எல்லாரும் போகிறாங்க. புலிக்கிட்டையும் யானைக்கிட்டலாம் நீங்கள் வந்து மரம் எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் கல் எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் செங்கல் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னும் போது கழுதை மட்டும் ஒரு ஓரமாக நின்று யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கு அந்த ஓடையை பார்த்து. ஏன் இந்த பாலம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனையில், அது வந்து எப்போவுமே சிந்தனையிலே இருக்கிற ஒரு கழுதையாம் அது. அப்போ தான் சிங்கம் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏய் கழுதை, ஏன் இங்கே நிற்கிற? இல்லைங்க அரசே, நான் வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான். என்ன சிந்திக்கிற? சரி, நம்ம ஏன் அந்த ஓடையில் குறுக்கில் பாலம் கட்டணும், அதை கடக்கிறதுக்கு ஓரமாக கட்டிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கிறான். அப்புறம் உடனே சிங்கம் பார்த்து அவங்க ஒரு முறை முறைக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, ஒரு விஷயம் நல்லது கெட்டதுன்னு பார்த்து தான் ஒரு அரசும் உள்ள ஒரு சிங்கமும் செய்யுது. இவங்க புதுசாக சிந்திக்கிறன்ற பேரில் ஓடையில் ஓரமாக கட்டுறதுக்கு பாலம் எதுக்கு அப்படின்றதான் அந்த இதில். அப்போ சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கலாம், பட் சிந்தனையே தப்பாக இருக்கக்கூடாது. அதாவது கழுதைக்கு எவ்வளோ பெரிய சிந்தனை பார்த்தீங்களா அப்படின்றதான் அந்த கதையோட இது. சரிங்க, இன்னைக்கு நம்ம கதையை பார்த்துட்டோம். இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு புரட்டாசி மாதம் அமாவாசைன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து நிறைய பேர் திதி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வரும்போதே பண்ருட்டியில் ஆற்று வழியாக வரும்போது ஒரே கூட்டம். என்னடான்னு பார்த்தா அங்கே திதி கொடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புரட்டாசி மாதத்தில் அந்த அமாவாசைக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதுதான் இன்றைக்கி ஒரு கதையும் ஒரு தகவலும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் வேறு நல்ல ஒரு கதையோட தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நன்றி, வணக்கம்.